இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
2026ம் ஆண்டுக்கான மத்திய பட்ஜெட் பார்லிமென்டில் தாக்கல் செய்யப்பட்டது. அதில் தமிழகம், கேரளா உட்பட 8 மாநிலங்களில் அரிய வகை கனிமங்கள் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனிம வளங்கள் உள்ள மாநிலங்களை இணைக்கும் வகையில் கனிம வள வழித்தடம் அமைக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
A scheme for rare earth permanent magnets was launched in 2025 November. We now propose to support the mineral-rich states of Odisha, Kerala, Andhra Pradesh and Tamil Nadu to establish dedicated rare earth corridors to promote mining, processing, research and manufacturing.
இதுகுறித்து மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி விளக்கியுள்ளார். இந்தியாவில் கடற்கரை மணல் மற்றும் கடின பாறைகளில் குறிப்பிடத்தக்க அரிய வகை கனிம வளங்களை மத்திய கனிமங்கள் ஆய்வு மற்றும் ஆராய்ச்சி இயக்குநரகம் கண்டறிந்துள்ளது. குறிப்பாக தமிழகம், கேரளா, ஆந்திரா, ஒடிஷா, மகாராஷ்டிரா, குஜராத், ஜார்க்கண்ட் மற்றும் மேற்கு வங்கத்தின் சில பகுதிகளில் உள்ள கடற்கரை செம்மண் மற்றும் வண்டல் மண்ணில் Monazite என்ற அரிய வகை கனிமம் இருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த 8 மாநிலங்களில் உள்ள படிமங்களில் மட்டும் 1,315 கோடி கிலோ Monazite கனிம வளம் கண்டறியப்பட்டுள்ளது. தமிழகம், கேரளா, ஆந்திரா, ஒடிஷா, மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், மேற்கு வங்கத்தில் உள்ள கடற்கரை செம்மண் மற்றும் உள்நாட்டு வண்டல் மண்ணில் 723 கோடி கிலோ அளவு அரிய மண் ஆக்சைடு வளங்கள் உள்ளது. கூடுதலாக ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தில் உள்ள கடின பாறைகளில் 129 கோடி கிலோ அளவில் அதே வளங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. Monazite கதிரியக்க தனிமங்களான யுரேனியம் மற்றும் தோரியத்துடன் தொடர்புடையதால் அது ஒரு கட்டுப்படுத்தப்பட்ட பொருளாக கருதப்படுகிறது. அதற்கான சுரங்கம், பதப்படுத்துதல், சுத்திகரிப்பு ஆகியவை மத்திய அரசின் கடும் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளன. அரிய கனிம வளங்கள் துறையில் உலகளவில் இந்தியா முதல் 4 நாடுகளில் ஒன்றாக உள்ளது. நம் நாட்டில் அரிய கனிம வளங்களும் பிரித்தெடுத்தல் மற்றும் சுத்திகரிப்புக்கான திறன்கள் போதுமானதாக உள்ளது. இருந்தும் தொழில்நுட்பமின்மை காரணமாக அவற்றை உலக சந்தைக்கு ஈடாக மாற்ற முடியாத நிலையில் இருக்கிறோம் என கிஷன் ரெட்டி கூறினார்.
इस बजट में जो आज क्रिटिकल मिनरल का दुनिया भर में जो चर्चा हो रही है, ये क्रिटिकल मिनरल के बारे में ही ज़्यादा हमारा बजट में आज अलग अलग इंसेंटिव्स, अलग अलग इंकरेजमेंट्स दिया गया है। इसमें ज़्यादा जो रेयर अर्थ एलिमेंट्स है, इसके लिए एक कॉरिडोर बनाया गया। चार स्टेट्स में जो समुंदर के जो रेती रहते हैं, उसमें रेयर अर्थ बहुत मिलता है। इसके लिए लगातार 20-30 साल से प्रोडक्शन नहीं हुआ है। अलग अलग रीज़न के कारण कुछ लोग स्मगलर्स के रेयर अर्थ तैयार करके 20-30 पहले इलीगली विदेश को एक्सपोर्ट करते थे। प्रधानमंत्री जी आने के बाद इसको रोक लगाया। आज इसके लिए एक कॉरिडोर बनाकर प्रॉपर जो भी रेयर अर्थ मिलता है, देश के लिए यूज़ होना चाहिए। इसके लिए एक्सप्लोरेशन, उसके बाद माइनिंग, माइनिंग के बाद प्रोसेसिंग इधर ही होना चाहिए। रॉ मटेरियल निकाल के विदेश को एक्सपोर्ट नहीं करना चाहिए। इसके लिए कॉरिडोर बनाया गया। उसके साथ साथ जो क्रिटिकल मिनरल देश में जो भी लाते हैं और कुछ रॉ मटेरियल विदेश से भी लाने के लिए भी हम इंपोर्ट फ्री किया है। विदेश से लाके भारत में प्रोसेसिंग करना चाहिए। वो प्रोसेसिंग टेक्नोलॉजी अभी तक भारत में नहीं है। वो प्रोसेसिंग टेक्नोलॉजी के लिए भी आज के बजट में टेक्नोलॉजी इक्विपमेंट लाने के लिए भी ड्यूटी फ्री किया है 100%।